எப்போவுமே வாஸ்து வந்து நம்ம வந்து வடக்குல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். வடக்கு தான் வந்து ஜீரோ டிகிரின்னு எடுத்துப்போம். ஜீரோ டிகிரின்னு எடுத்துப்போம். இது வந்து ஸ்டார்ட் ஆகும். இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகி இது வந்து வடகிழக்குன்னு வரும். சரிங்களா? இப்போ வடக்கு பார்த்தா இடமா இருந்தால் வாசல் கிழக்கு ஒட்டி வரணும். கிழக்கு பார்த்தா இடமா இருந்தால் வடக்கு ஒட்டி வரணும். இது ஹாலு. இந்த ஹால் உள்ள வந்தாங்கன்னா இது பெட்ரூமு. இந்த பெட்ரூமில் இருந்தாங்கன்னா இது பாத்ரூம். இந்த பெட்ரூமுக்கு இங்கே வழி கொடுத்துருவாங்க. இது கிச்சனு. இது ஓப்பன் ஏரியாவாக இருக்கும். பேசையில் நந்து வந்து இப்படி உள்ளே வருவாங்க. இது பெட்ரூமு, இங்கே பாத்ரூம். ஒரு பெட்ரூம்ல இருந்து ஒரு பாத்ரூம் போகிறீங்கன்னா இன்னொரு பாத்ரூமுடைய வால் அதில் ஒட்டியிருந்தாலே அங்கே ப்ராப்ளம் ஸ்டார்ட்டுன்னு அர்த்தம். அது தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதனால் இந்த மாதிரி ரெண்டு பெட்ரூமுக்கு பாத்ரூம் வைக்கணும் அப்படின்னா எப்படி வைக்கணும்? இங்கே ஒரு பாத்ரூம் போட்டுக்கணும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இன்றைக்கி வந்து வாஸ்துல நடக்கக்கூடிய தவறுகள் பார்க்க போகிறோம். பொதுவான விஷயங்கள் தான், ஆனால் இருந்தாலும் ரொம்ப முக்கியமான விஷயத்த நம்ம பேச போகிறோம். முதல்ல வாசல் பகுதி மட்டும் தெரிஞ்சுப்போம். எப்போவுமே வாஸ்து வந்து நம்ம வந்து வடக்குல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். வடக்கு தான் வந்து ஜீரோ டிகிரின்னு எடுத்துப்போம். ஜீரோ டிகிரின்னு எடுத்துப்போம். இது வந்து ஸ்டார்ட் ஆகும். இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகி இது வந்து வடகிழக்குன்னு வரும். சரிங்களா? இப்போ வடக்கு பார்த்தா இடமா இருந்தால் வாசல் கிழக்கு ஒட்டி வரணும். கிழக்கு பார்த்தா இடமா இருந்தால் வடக்கு ஒட்டி வரணும். தெற்கு பார்த்த வாசலாக இருந்தால் கிழக்கொட்டி வரணும். மேற்கு பார்த்த வாசலாக இருந்தால் வடக்கொட்டி வரணும். இந்த நாலு கார்னர் வாசல் மார்க் பண்ணிட்டு இப்போ எங்கே தவறு நடக்கும்னா எல்லா இடத்துலையும் எல்லா இடத்துலையுமே, அதாவது ninety nine point nine percentage எல்லா இடத்துலையுமே தவறு நடக்கக்கூடிய இடம்னா, இப்போ இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது. இது வந்து சவுத் வெஸ்ட்டு. இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குன்னா இந்த சவுத் வெஸ்ட்டில் நார்த் வெஸ்ட்டில் ஒரு பாத்ரூம் போடுவாங்க. இது ஒரு north west bedroom, bedroom two. இங்கே ஒரு பாத்ரூம் போடுவாங்க. எங்கே போடுவாங்கன்னா இப்படி இங்கே போடுவாங்க. நல்லா கேட்டுங்க. ரெண்டு ரெண்டு பெட்ரூம் இருக்கிற வீடு ரொம்ப உஷாராக பார்க்கணும் வாஸ்து. அங்கே பயங்கரமான தவறு நடக்கும். என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு பெட்ரூமுக்கும் ஒரு ஏரியாவில் பாத்ரூம் ஒதுக்கிடுவாங்க. ஒதுக்கிட்டு இது என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பெட்ரூமுக்கு இது பாத்ரூம், இந்த பெட்ரூமுக்கு இது பாத்ரூம், இப்படி வைப்பாங்க. இதுதான் ரெண்டு பெட் ரெண்டு ரெண்டு இது வந்து பெட்ரூம் டூ, இது பெட்ரூம் ஒன்.
இது சவுத் வெஸ்ட் கார்னரு, இது வந்து நார்த் வெஸ்ட் பசங்களுக்கு விட்டுறாங்கன்னு வைங்க. இப்போ இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே இங்கே நடக்கக்கூடிய தவறு வந்து நம்ம இப்படி தான் பார்ப்போம். இப்போ நிறைய வீட்டில் இப்போ இந்த மாதிரி வைக்கிறாங்க. இப்போ ஒரு சில வீட்டில் எங்கே மேஜராக தவறு நடக்குன்னா, இப்போ இந்த பாத்ரூமில் எப்படி தவறு நடக்குதுன்றத நான் சொல்கிறேன் உங்களுக்கு, சரிங்களா? இப்போ தவறு எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ இந்த மாதிரி ரெண்டு பெட்ரூம் இருக்கும். நார்த் வெஸ்ட்டில் ஒரு பெட்ரூமு, சவுத் வெஸ்ட்டில் ஒரு பெட்ரூமு. இதை சென்டராக என்ன பண்ணுவாங்கன்னா, இதை சென்டராக என்ன பண்ணுவாங்க, இங்கே ஒரு பெட்ரூம், இங்கே ஒரு பாத்ரூம் போடுவாங்க. இப்படி ஒரு பாத்ரூம் போட்டுருவாங்க. இந்த பாத்ரூமை போட்டு என்ன பண்ணுவாங்கன்னா உள்ளே பிரிப்பாங்க. இந்த சவுத் வெஸ்ட் பாத்ரூமுக்கு பெட்ரூமுக்கு இது பாத்ரூம் வழி, இந்த நார்த் வெஸ்ட் பெட்ரூமுக்கு இது பாத்ரூம், இப்படி பிரிச்சிருவாங்க. இந்த பெட்ரூமுக்கு இங்கே வழி கொடுத்துருவாங்க. ஹால், இது ஹாலு. இந்த ஹால் உள்ள வந்தாங்கன்னா இது பெட்ரூமு, இந்த பெட்ரூமில் வந்தாங்கன்னா இது பாத்ரூம். இந்த பெட்ரூமுக்கு இங்கே வழி கொடுத்துருவாங்க. இது கிச்சனு, இது ஓப்பன் ஏரியாவாக இருக்கும். பேசையில் நடந்து வந்து இப்படி உள்ளே வருவாங்க. இது பெட்ரூமு, இங்கே பாத்ரூம். இப்போ பார்த்தோன்னா பர்ஃபெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும் பிளான். ஒரு வீடு சதுரமாக இருக்குது, ஒரு ரூம் செவ்வகமாக இருக்குது, சதுரமாக இருக்குது, பாத்ரூம் செவ்வகமாக இருக்குது, சதுரமாக இருக்குன்னு. இப்போ இந்த மாதிரி ஒரு பெட்ரூம்லேருந்து ஒரே பாத்ரூமில் குறுக்கில் ஒரு செவரை கட்டி அப்படியே ஒரு பெட்ரூம்லேருந்து உள்ளே வர மாதிரியும், இன்னொரு பெட்ரூம்லேருந்து அதே பாத்ரூமுக்கு உள்ளே போகிற மாதிரியும் எங்கெல்லாம் பெட்ரூம் அமைச்சிருக்காங்களோ அந்த வீட்டிலலாம் கண்டிப்பாக டிவோர்ஸ் ஆகிடும். இல்லைன்னா கண்டிப்பாக பொருளாதார இழப்பு நடந்துடும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடந்துடும். ஏன்னா இந்த சப்ஜெக்டில் நான் வெளியே எடுத்ததே கிடையாது, வெளியே சொன்னதும் கிடையாது. இதெல்லாம் வந்து ரொம்ப நுணுக்கமான சப்ஜெக்ட், ரொம்ப ரொம்ப வாஸ்துல ரொம்ப நுணுக்கம். இதை மாதிரி இருக்கலாமான்னு கேட்டால் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம என்ன பண்ணோம், ஒரு பாத்ரூமை வந்து சென்டர் பிளேஸில் போட்டோம் அப்படின்னா அது ஒரு பெட்ரூமுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அதே பாத்ரூம் உள்ள குறுக்கில் சவுரை கட்டி இன்னொரு பா பெட்ரூம்லேருந்து வழியை வச்சுட்டோன்னா அங்கே முடிஞ்சிச்சு, அவ்வளோதான், எல்லாமே போச்சு, ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ இதில் என்ன சார் தவறு நடக்குது? இது வந்து ஸ்கொயராக தான் இருக்குது, பில்டிங்கும் ஸ்கொயராக தான் இருக்குது. இங்கே என்ன தவறு நடக்குது, இங்கே எப்படி தவறாச்சு அப்படின்பதை இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து பார்ட் டூவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன்னா இந்த மாதிரி யார் வீட்டில் பாத்ரூம் இருக்குதோ அவர்கள் கண்டிப்பாக பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அவங்க எனக்கு தகவலை சொல்லுங்கள். அதன் பிறகு நம்ம இதை பற்றி பேசுவோம். எதுவுமே வந்து ப்ரூஃப் இல்லாமல் நம்ம பேசக்கூடாது. ஒரு மருந்து தயாரித்து நம்ம வெளியேறாங்கன்னா முதல்ல என்ன பண்ணுவாங்க, பல கட்ட பரிசோதனைக்கு பிறகு தான் அந்த மருந்து மனிதனுக்கு கொடுக்கும். ஒரு கார் தயாரிக்கிறான், எதுவுமே ஆக்சிடென்ட் பண்ணுவான், அது நெகட்டிவான விஷயம் கிடையாது. ஆக்சிடென்ட்னா உள்ள இருக்கிறவங்க எவ்வளோ பாதிக்கிறாங்கன்னு தெரிஞ்ச பிறகு தான் அந்த கார் நிறுவனம் அதுக்கேற்ற மாரி எல்லா விஷயத்தையும் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியரில் மாற்றுவான். அதே மாதிரி தான் ஒரு விஷயத்தை நம்ம பொது வெளியில் வெளியேறோம்னா அது எவ்வளோ தூரம் உண்மையாக இருக்கும் பல கட்ட ஆராய்ச்சிக்கு பிறகு தான் எடுத்துகிட்டு வருவோம். இதெல்லாம் எடுத்தவொடனே சொல்லிட முடியாது, சரிங்களா? ஆனால் இது எவ்வளோ தூரம் உண்மை என்பது மக்களாகி நீங்களே சொல்லணும். அதுதான் விஷயம். ஒரு பாத்ரூம் இருக்குன்னா ரெண்டு பெட்ரூம்லேருந்து ஆக்சஸ் வைக்கக்கூடாது, வச்சிங்கன்னா காலி. ஒரு பெட்ரூம்ல இருந்து ஒரு பாத்ரூம் போறீங்கன்னா இன்னொரு பாத்ரூமுடைய வால் அதில் ஒட்டியிருந்தாலே அங்கே ப்ராப்ளம் ஸ்டார்ட்னு அர்த்தம். அது தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதனால இந்த மாதிரி ரெண்டு பெட்ரூமுக்கு பாத்ரூம் வைக்கணும் அப்படின்னா எப்படி வைக்கணும்? இங்கே ஒரு பாத்ரூம் போட்டுக்கணும், இங்கே ஒரு பாத்ரூம் போட்டுக்கணும், இங்கே குறுக்கில் வால் வரணும். இந்த பெட்ரூமுக்கு இது பாத்ரூம், இந்த பெட்ரூமுக்கு இது பாத்ரூம், அவ்வளோதான். இங்கே எப்போ நீங்கள் இடம் ஸ்பேஸ் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும், வேலை ஈஸியாக முடியும், இதுக்கு ஒரு இடம் வேஸ்ட்டாக போவேணாம், கொஞ்சம் நாலு அடி இழுத்து ஒரே பாத்ரூமாக போட்டு குறுக்கில் சவரை போட்டு ரெண்டு ஆக்சஸ் யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறீங்களோ அப்போவே அங்கே பெரிய தவறு நடந்துவிடும். அந்த தவறு ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது, இது கரெக்டாக தானே இருக்குது, எனக்கு புரியலையே, எல்லாமே ஸ்கொயராக தானே இருக்குது, இது எங்கே தவறு நடக்குதுன்னு உங்களுக்கு நுணுக்கமான விஷயத்தை நான் பாட்டு சொல்கிறேன். இந்த மாதிரி பாத்ரூம் யார் இருக்கோ அவங்க என்ன பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு தகவல் சொல்லுங்கள். அதன் பிறகு நம்ம பேசுவோம். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.